life tamil செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில் நடுவர்களையே எழுந்து ஆடச் செய்த போட்டியாளர்கள் கலகலப்பில் அரங்கம் ஆச்சரியமடைந்தது. பிரபல டிவி நிகழ்ச்சியில் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் சரிகமப நிகழ்ச்சியில் இந்த வாரம் இளமையும் இனிமையும் மாறாத கொலிச் ரவுண்ட் நடந்து கொண்டிருக்கின்றது. சரிகமப இந்த நிகழ்ச்சியில் சீனிவாஸ், விஜய் பிரகாஷ், கார்த்திக் மற்றும் சைந்தவி ஆகியோர் நடுவர்களாக பங்கு பெற்றிருக்கின்றனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுமே திறமசாலிகளாக இருப்பதாக நடுவர்கள் கூறியும் இருக்கின்றார்கள். பல சுற்றுக்களை தாண்டி வந்து தற்பொழுது போட்டியாளர்கள் நேருக்கு நேராக மோதிக்கொள்ளும் சுற்று கடந்த வாரம் தொடக்கம் ஆரம்பித்தே இருக்கின்றது. இனிதே இது மிகவும் பல மகிழ்ச்சிகரமான சம்பவங்களை உருவாக்கியிருக்கின்றன. பல கோல்டன் விருதுகளும் பல பேர் பெற்றிருக்கின்றார்கள். சரிகமப நிகழ்ச்சியில் இனிமையும் இளமையும் என்றால் அதில் கேட்கவா வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கென்று தனி மதிப்பும் மக்களுக்கு மத்தியில் உருவாகியிருக்கின்றது. இந்த சுற்றில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் கோலாகலமாக உற்சாகத்துடன் தங்கள் திறமையை வெளிக்காட்டியிருந்தார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல நடிகை பிரியா பவானி சங்கர் அழைக்கப்பட்டிருந்தார். அவருக்கே தனி ஆச்சரியமான சம்பவங்கள் அந்த மேடையில் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் தற்பொழுது இன்று என்ன நடைபெறப் போகின்றது என்று காத்திருந்தவர்களுக்கு கடந்த வாரம் கொலிச் ரவுண்ட் நடைபெற்றிருந்தது. அதில் இருந்த போட்டியாளர்கள் தங்கள் திறமைகளை முற்றுமுழுதாக வெளிக்காட்டியிருந்தார்கள். அந்த போட்டியாளர்களில் அமன் பாடலை சிறப்பாக பாடி அரங்கத்தில் இருந்த அனைவரையும் எழுந்து ஆட வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் நடுவராக இருக்கும் பாடகர் கார்த்திக் போட்டியாளருடன் சேர்ந்து தனது திறமையும் வெளிக்காட்டியிருக்கின்றார். என்ன ஆச்சரியம்! சரிகமப நிகழ்ச்சி மிகவும் சுறுசுறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த நிகழ்ச்சிக்கென்று தனி இடமும் தனி ரசிகர்களும் கூட்டம் கூட்டமாக சேர்வார்கள் என்பதும் திண்ணமான ஒரு செய்தியாக life tamil பார்க்கின்றது.